அரசியலுக்கு வந்த பிறகு கரெக்ட் ஆவான் சார். கொஞ்சம் பேர் முதல்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேர்மையாக தான் இருப்பான், அப்புறம் அக்கம் பக்கம் பார்த்து கரெக்ட் ஆயிடுவான் சார். நடிகர்கள் கரெக்டான பிறகு தான் அரசியலுக்கே வராங்க.
எல்லா நடிகர்களையும் பொதுவாக நீங்கள் அந்த கோணத்தில் வச்சு பார்க்க முடியுமா என்ன?
ஆமாம், ஏன் ஒரு யோகியவான சொல்லுங்களேன். நீ வா சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வந்த உடனே அப்படியே மேற்கு கிழக்கே ஒதுக்கிற சூரியன் மேற்கே ஒழிஞ்சு அப்படியே நாடு இப்படி தலைக்கடா போயிடுறது இல்லை. இந்த மக்களை நாம ஏமாத்தலாம்னு தெரிஞ்சு செய்றீங்க தெரியுமா? இயல்பா நீங்க வாங்க, இதோ வரேன், அதோ வரேன், நாளைக்கு வரேன், செவரில் ஏறி நிற்கிறேன், கதவு சந்து வழியா பாக்குறேன், எதுக்கு வரேன் வந்துட்டு போயேன். நான் ஒன்றும் எல்லாரும் யோகியவானான்னு சொல்ல வரல, பெரும்பாலும் இப்படி தான் நடக்கும் சார். ஏதோ ஒரு கார் வாங்கினதுல ஒரு வரி, ஏதோ வரி கட்டு கட்டிட்டு போக வேண்டியதானே, கருமம் கட்ட வேண்டியதானே சார். அது அந்த காசு எங்கே போக போகுது? கட்ட வாங்குறோம் வாய்க்கா போகுது. அந்த காசு எப்படி அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஜனங்களுக்கு தானே போகுது. நீ ஜனங்களை தானே சீர்தூக்க வர, ஏன் அந்த காசை கட்டி போய? வருங்கால முதல்வரே வாண்ணா, என்னையும் சேர்த்து சொல்றான், எனக்கும் சேர்ந்த முதல்வரை இந்த நாய் ரசிகர் மன்ற பேர்ல வைக்குது. இது எப்படி அக்செப்டபிள்?
போஸ்டர் அவங்களுடைய ஆசைக்கு அடிக்கிறாங்க, இதில் என்ன அவங்களுடைய ஜனநாயக உரிமை, அது
ஏய் ஆஸ் உங்க வீட்டுல உங்க வீட்டுல ஒரு உறவை வச்சு போடு, இந்த நாட்டின் முதல்வரேன்னு போடாத, ஒட்டுமொத்த மக்களின் முதல்வரேன்னு போடாத, அந்த உரிமை உனக்கு இல்லைன்ற. தேட்டர்ல போய் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு போய் பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாகுது சீன், அவ்வளோ சேசிங் சீன் ஆகுது.
ரியலாக காட்டுறாங்க.
தட்டான பாரு கையை எப்பா விசில் அடிக்கிறான், எழுந்து குதிக்கிறான். டேய் ஸ்டாண்டு போட்ட வண்டியில் உட்காந்துருக்காது, ஷூட்டிங் பார்த்தா எனக்கு தெரியும் எப்படி பாருங்க. இதுதான், அதாவது இவரோட நிஜம் வேற, நிழல் வேற.
அந்த நிழலை பார்த்து இவங்க மயங்கிடுறாங்க அப்படிங்கிறீங்களா? ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் திரு Airport Moorthy அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
நடிகர் vijay அவர்களுடைய அரசியல் முன்னெடுப்புகளை இப்போ கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. படிப்படியாக அவருடைய அந்த ரசிகர் மன்றத்தை, அந்த மக்கள் இயக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அடுத்த கட்டமாக கட்சி தொடங்குவதற்கான எல்லா முன்னெடுப்புகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல்களும் வருது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளோட தன்னுடைய அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. vijay makkal iyakkam அடுத்த கட்டமாக ஓரிரு மாதங்களில் கட்சி தொடங்குவதற்கான, கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற செய்தி எல்லாம் வலம் வருது.
ஏன் சார் இன்னும் ரெண்டு மாதம்? நாங்கள் இப்போ சாக கிடக்குறோம், தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நாங்கள் முழுகிட்டோம். ரெண்டு மாதம் ஏன் வெயிட் பண்ணுவானா? நாளைக்கே ஆரம்பித்து வந்துடலாமே. நாங்கள் அவ்வளோ இக்கட்டான நிலையில் இருக்கிறோம். ஏன் ஏன்னா
வந்து அவங்களுக்கு விமர்சனம் தருவாருங்கிறீங்களா?
ஆமாம், அதை தான் அதுக்கு அர்த்தம் அதானே. ரெண்டு மாதம் பொறுத்து வந்து காப்பாற்றுற மகாராஜா ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும்பா, கொஞ்சம் டேமேஜ் எங்களுக்கு கொஞ்சமாவது கம்மியாகும்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்புறம் என்ன, ஆ ஒரு படம் வந்தது, ஒன்றரை லட்ச ரூபா அவங்க அப்பா அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வச்சுருந்தானா ஒரு நாய், அவன் எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வச்சிருந்த காசை தான் என் தலைக்கு அந்த என் தளபதிக்கு செலவு பண்ணேன்னா. பொதுவாகவே சினிமா நடிகர்கள் நீங்கள் நீங்களாம் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான் ஒரு ஓட்டு போடுறோம் தான். உங்களுக்கு என்னடா ஸ்பெஷலாக தகுதி இருக்குது? எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குற சிப் ஸ்கிரிப்டை ஒரு நாலு லைனாக இருந்தால் கூட ஒரு நாற்பதாயிரம் டேக் வாங்குறது, முப்பதாயிரம் டேக் வாங்குறது, அப்படி நடிக்கிற நீங்கள் எப்படி வந்து நீங்கள் சொந்தமாக வசனம் பேசுகிறீங்க? நான் ஒரு தடவை அந்த பெசன்ட் நகரில் vijay ஒரு படம், திரிசாவோ யாரோ நினைக்கிறேன், அந்த படத்தில் புள்ள வண்டியை டூ வீலரில் உட்கார வச்சு அந்த ப புள்ளைய ஏற்றி போகிற மாதிரி சீன் சார், ப்ளூ கிராஸ் ரோடில் எடுக்கிறாங்க சார். ஒரு பெரிய ட்ரே மாதிரி இருக்குது சார், கீழே வீல்லாம் வச்சுருக்கு. அந்த வீல் மேலே ஒரு டூ வீலர் இருக்குது சார். அந்த டூ வீலரை இந்த பக்கம் அந்த பக்கம் கட்டி வச்சுருக்காங்க கயிறை போட்டு ஆடாமல். அதில் இவர் உட்காந்துங்கன்னு பின்னாடி அந்த பொண்ணு உட்காந்துங்க சார். இந்த வண்டி ஸ்பீடாக போகும்போது முடியெல்லாம் பறக்கும்ல, அதுக்கு ஒரு பெரிய அல்மடா ஃபேன் இருக்குதுல்ல, அந்த ஃபேனை முன்னாடி அந்த ட்ரே மேலே வச்சுருக்காங்க சார். ஸ்டார்ட்டுன்னு இதை வந்து ஒரு வண்டி இருக்குது சார், அந்த ஃபேன் ஓடுது சார். இவங்க சும்மாவே இப்படி இப்படின்றா சார். ஆனால் உண்மையிலே கிரேட் சார்.
இல்லை, ஷூட்டிங்க்கு அப்படிதான் நடக்கும் இயல்பா.
இல்லை இல்லை உண்மையிலே கிரேட்டு. பார்க்குற நமக்கு சிரிப்பு வருது. நடிக்கிறவ ரொம்ப சீரியஸாக காட்டுறான், அவன் பின்னாடி உட்காந்துக்கிறவங்களாம் தலையை இப்படி இப்படி ஆட்டி ரொம்ப சீரியஸாக காட்டுறான். அப்புறம் இந்த படம் என்ன படம்னு கேட்டுட்டு தேட்டரில் போய் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு போய் பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமாகுது சீன், அவ்வளோ சேசிங் சீன் ஆகுது. ஆமாம், தட்டானுங்க பாரு, கையை எப்பா விசில் அடிக்கிறான், எழுந்து குதிக்கிறான், டேய் ஸ்டாண்டு போட்டில் வண்டியில் உட்காந்துருக்காது அப்படின்னு ஷூட்டிங் பார்த்தா எனக்கு தெரியும். எப்பா எப்படி பாருங்க, இதுதான் அதாவது இவரோட நிஜம் வேற, நிழல் வேற.
அந்த நிழலை பார்த்து இவங்க மயங்கிடுறாங்க அப்படிங்கிறீங்களா?
நிச்சயமா சார். பொதுவாக அரசியல்வாதிகள் அரசியலுக்கு வந்த பிறகு கரெக்ட் ஆவான் சார். கொஞ்சம் பேர் முதல்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேர்மையாக தான் இருப்பான், அப்புறம் அக்கம் பக்கம் பார்த்து கரெக்ட் ஆகிடுவான் சார். நடிகர்கள் கரப்டான பிறகு தான் அரசியலுக்கே வராங்க.
இல்லை, எல்லா நடிகர்களையும் பொதுவாக நீங்கள் அந்த கோணத்தில் வச்சு பார்க்க முடியுமா என்ன?
நிச்சயமா. ஏன் ஒரு யோகியவான சொல்லுங்களேன், சொல்லுங்கள் சார் உங்களுக்கு தெரிஞ்சா.
vijay இப்போ vijay நடிகர் vijay எடுத்துக்கிடுவோம். நடிகர் vijay வந்து கரெக்டுன்னு எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
ஏன் ம் இப்போ vijayயோட பா கடந்த ஆண்டு சம்பளம் எவ்வளோ? ஒரு கடந்த படத்தில், லாஸ்ட் படத்தில்
நூறு கோடிக்குள்ளே நினைக்கிறேன். கடந்த பத் படத்தில் சொல்கிறீங்களா? நூறு கோடின்னு கேள்விப்பட்டேன்.
ம் சினிமா நூறு கோடி நூற்றம்பது கோடி. ம் இப்போ இன்னும் இப்போ அவர் வந்து ஒரு கணக்கில் ஒரு ஐம்பது கோடி வாங்கியிருந்தாருன்னு வச்சுங்க. அந்த ஐம்பது கோடிக்கு உண்டான கணக்கை ஒரு ஆடிட்டர் வச்சு, நல்ல ஆடிட்டர் வச்சு செஞ்சுருப்பார். சப்போஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து சினிமா நடிகர்கள் அந்த தொகையை அப்படியே போட மாட்டான், அதிகமாக தான் வாங்கியிருப்பார்ல. ஆ சரி, நான் வந்து இந்த சிஸ்டத்தை சீர் பண்ண போகிறேன், நானும் இந்த சிஸ்டத்தில் கரெக்டாக இருந்தேன், நான் ஒவ்வொரு படத்துலையும் இவ்வளோ அதிகமாக வாங்கியிருக்கேன், அந்த அந்த பணத்திற்குண்டான வரியை நான் கட்டுறேன்னு சொல்லுவாரா? இல்லை நீங்கள் வந்து என்ன உண்மையிலே நம்புறீங்களா? அவர் என்ன அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னில் சமர்ப்பித்து இருக்கிறாரோ அந்த பணம் தான் வாங்கியிருப்பார் அப்படின்னு ஒத்துக்கலாமா?
இல்லைப்பா, அது வந்து துறை ரீதியான விஷயங்கள்ல இல்லை, அது துறை ரீதியான விஷயங்கள், அது வந்து தவறாக இருந்துச்சு, இல்லை வருமானத்திற்கு அதிகமாக வந்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்ற விஷயமா இருந்தால் ஐடியே வந்து ரைடு விட்டு நடவடிக்கை எடுக்கலாம்ல.
இல்லை, நான் திரு நான் அதுதான் சொல்கிறேன். நான் ஐம்பது கோடி வாங்கினேன் அப்படின்னு அந்த ஐம்பது கோடி கணக்கு காட்டிருப்பேன். நீ ஐம்பது தான் வாங்கியிருப்பியா? சார், ஒரு ரெண்டு சென்ட் நிலம் வாங்குகிறோம், ஒரு ரெண்டு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபான்னு வைங்களேன், அது பத்திர வேல்யூ எவ்வளோ வருது? ஒரு மூணு லட்சம்னா மூணு லட்சத்துக்கான வரி கட்டோம். மிச்சம் ஒரு லட்சத்தை செக்காக கொடுப்போமா கேஷாக கொடுப்போமா? கேஷாக தானே கொடுக்குறோம். அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குல்ல. நான் ஒன்றும் எல்லாரும் யோகியவனான்னு சொல்ல வரல, பெரும்பாலும் இப்படி தான் நடக்கும். அப்போது சார், ஏதோ ஒரு கார் வாங்கினதில் ஒரு வரி ஏதோ வரி கட்டணும், ம் கட்டிட்டு போக வேண்டியதானே கருமம், கட்ட வேண்டியதானே சார். இப்போ அது அந்த காசு எங்கே போக போகுது? கட்டுறோம் வாங்குறோம் வாய்க்கா போகுது. அந்த காசு எப்படியும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஜனங்களுக்கு தானே போகுது. நீ ஜனங்களை தானே சீர்தூக்க வர, ஏன் அந்த காசை கட்டு போய? அதுக்கு நீதிமன்றம் போய், அது நீதிமன்றம் வந்து உன்னை வந்து கண்டித்து அதுக்கு பெட்டிஷனை வாபஸ் வாங்கி திரும்பவும் போய், எதுக்கு அது என்ன ஆகிட போகுது? ஐயோ அந்த வரியை கட்டா அடுத்த மாதம் வீட்டு வாடகை நான் எப்படி கட்டுவேன், காருக்கு டீசல் எப்படி போடுவேன், அந்த நிலையா அவருக்கு. அப்போது இந்த செய்தி வெளியில் வருகிற போது, பத்திரிகையில் வருகிற போது, யோ அவங்ககிட்ட இல்லாத பணமாயா, ஏன் அதை கட்டிட்டு போனால் தான் என்னையா அப்படின்னு ஒரு குரல் வரும்ல. அந்த குரல் உன்னோட இமேஜுக்கு அது வந்து கொஞ்சம் இழுக்க உண்டாக்கும்ன்ற அறிவு கூட உனக்கு இல்லை. சரி, அப்படி சொன்னான்னா நமக்கு என்ன இருக்குது?
இல்லைப்பா, இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கி வந்து அவருடைய அந்த நலத்திட்ட உதவிகள் எல்லாமே வந்து நீ மிகப்பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காரு. அந்த தூத்துக்குடி நெல்லை மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு.
சரி,
செலக்டிவாக சில குடும்பங்களுக்கு தொகையாகவே கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து தொகை கொடுத்துருக்கிறாரு. இது மாதிரியான நலத்திட்ட உதவிகளில் அதற்கு மேலே சில உதவி பொருட்கள்லாம் கொடுத்துருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, மக்களுக்கு என்ன முடியுமோ பண்ணிட்டு இருக்காருல்ல.
அதை நாங்கள் வரவேற்கிறோம் சார். அதை யாரும் தப்புன்னு சொல்லி, நீங்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வருமானத்திலேருந்து இரண்டு சதவீதம் செலவு பண்ணணும்னு சட்டம் இருக்குது. அப்படி அதை மீறி செலவு பண்ணால் கூட இன்கம் டேக்ஸில் ரிலாக்ஸேஷன் தராங்க. நான் அதெல்லாம் அவர் செஞ்சாருன்னா சொல்ல வரல. இப்போ இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், எத்தனையோ பேர் கோயிலில் உட்காந்துங்கிற ஒரு பத்து இருபது பேர் டெய்லி சோறு வாங்கி தரோம், பொட்டலம் வாங்கி தரதை பார்க்குறோம்ல. அப்போ அவன் நல்லவன், நம்ம கெட்டவன் அர்த்தமா? அவன் நம்மளை விட கொஞ்சம் இறக்க குணம் உள்ளவன், இதை செய்கிறான், வாழ்த்துறோம். அதுக்காகவே தமிழ்நாட்டை உங்கள்கிட்ட கொடுத்துட முடியுமா? அதுக்காக தமிழ்நாட்டை அவர் வந்து மழை வந்த உடனே வந்து எல்லாம் செலவு பண்ணார், அவர்கிட்ட கஜானா சாவியை கொடுத்துருங்க, அவர் ஆட்சி அதிகாரி. சார், அவ்வளோ கேவலமானவர்களாக நாங்கள் இந்த தமிழ்நாடு அரசுங்கிறது சுதந்திரத்துக்கு அப்புறம்னு கணக்கு வைங்க, இத்தனை ஆண்டு கால
இல்லை, அப்படி இந்த அளவுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க, அவர் வந்தாலும் நாங்கள் அங்கீகரிப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற கோணத்தில் சொல்ல வர்றீங்க. இப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் எதற்கு வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ விமர்சனத்தை வைக்கணும்?
இல்லை, இது இதைத்தான் தெரியும்னு நம்ம சொல்கிறோம் சார். இதோட விளைவு இதைத்தான் இருக்கும்னு நம்ம அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு ஒன்று சொல்கிறோம். நீ வா சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ வந்த உடனே அப்படியே மேற்கு கிழக்கே ஒதுக்கிற சூரியன் மேற்கே உறிஞ்சி அப்படியே நாடு இப்படி தலைக்கடா பயப்படுத்த இல்லை. ஒரு நம்பிக்கையை இந்த சமூகத்தில் விதைக்கிறது தெரியுமா? ஏய் இவெல்லாம் இழிச்ச வாயன் அப்படின்னு தெரிஞ்சு இந்த மக்களை நாம் ஏமாத்தலான்னு தெரிஞ்சு செய்றீங்க தெரியுமா? இயல்பா நீங்கள் வாங்க, இதோ வரேன், அதோ வரேன், நாளைக்கு வரேன், செவரில் ஏறி நிற்கிறேன், கதவு சந்து வழியாக பார்க்குறேன், எதுக்கு வரேன், வந்துட்டு போயேன்
ஏன் வர அதுக்கான முன்னெடுப்புகள் தானே எடுத்துட்டு இருக்காரு, வரதான் போறாரு.
சார்.
rajinikanth அவர்களை போல வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு பின்வாங்கலை, அவர் அதற்கான முன்னெடுப்புகள் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
இது இது எத்தனை வருஷமா vijay வந்து அரசியலுக்கு வரதா சொல்லப்படுகிறது?
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாகவே சொல்றாங்க. ஆனால் இப்போ அபிஷியலாக வெளிப்படையாக உள்ளாட்சி மன்ற தேர்தல்கள்லாம் வந்து இப்போ மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க, vijay makkal iyakkam-த்தை சேர்ந்தவங்க போட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம்
அப்போ அது மூலமாக ஒரு செய்தியை சொல்ல வர்றாரு.
அதாவது உள்ளாட்சி தேர்தலில் நின்றவர்கள் விஜயின் பெயரை பயன்படுத்தி கொண்டார்களா? vijay நான் விஜயோட ஆளுங்க நாங்கள் சொல்லிக்கினாங்க,
இல்லை, பிரச்சாரத்தை ஒரு சில இடங்களில் பயன்படுத்திக்கிட்டாங்க.
பயன்படுத்திக்கினாங்க. அது விஜயோட ப்ராடக்ட். அது நாங்கள் விஜய்ன்ற ப்ராடக்டை ஏற்றுக்கணும், அவ்வளோதான். இவர்களை vijay உருவாக்கவில்லை, உருவாக்கிய நபர்கள் விஜயை ஏற்றுக்கணும். இப்போ நீங்கள்
அதான் சார் நானும் சொல்கிறேன். இப்போ உள்ளாட்சி தேர்தலில் நிற்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய முகத்துக்காக மட்டும் ஓட்டு போடுறது கிடையாது. லோக்கலில் அவருடைய மதிப்பு எப்படி இருக்குது, அவர் எப்படி மக்களுக்காக செஞ்சிருக்கிறாரு அப்படின்றதை பார்க்க தான் செய்வாங்க. அதெல்லாம் பார்த்து தானே இன்னைக்கு எத்தனை உள்ளாட்சி மன்ற தே தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க கணிசம்.
இப்போ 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 தனுஷ் இருக்காரு, அகில உலக தனுஷ் ரசிகர் மன்றம் வச்சுருக்கான். இந்த விஜய் விஜயகுமார் பையன் ஒருத்தர் இருக்கார்ல, அருண், அருண்னா அருண் அருண் அவரு கூட ரசி ஆமாம் ரசிகர் மன்றம் வச்சுருக்கான். ஒரு படத்தில் வந்தவனு கூட ரசிகர் மன்றம் வைக்கிறான். அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அவனுக்கு ஒன்றுக்குது, உனக்கு நூறு இருக்குது சார். பொதுவாக இந்த ரசிகர்கள் மனநிலை எப்படி தெரியுமாங்க? இவன் வந்து ஒரு அஜித் ரசிகர் மன்றத்தில் இருப்பாங்க. திடீர்னு அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், மாமா அம்மா வருவான் பொங்கலுக்கு, அன்றைக்கி எதனா ஒரு படம் ரிலீஸ் ஆகும். திடீர்னு மாமா வந்தவொடனே இவன் போய் ரசிகர் மன்றத்தில் கேட்பான், தலை எங்கள் அக்கா மாமா வந்துட்டாங்க, நான் டிக்கெட் வாங்கி தரேன், எங்கள் தலை நான் ரசிகர் மன்றத்தில் இருக்கிறேன், டிக்கெட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன், ரெண்டு டிக்கெட் கொடு, மூணு டிக்கெட் கொடுமா. ஏய் என்ன என் முன்னாடியே சொல்லக்கூடாதுடா, எல்லாம் போச்சுடா, டிக்கெட் இல்லைடா, ரசிகர் மன்ற டிக்கெட் இல்லைடா, தியேட்டர்லேயும் போய் வாங்க முடியாதுடா, என்னடா இப்போ வந்து கேட்குற லாஸ்ட் மினிட்ல, இல்லை இல்லை வாங்கி ஆகணும். ஏ இல்லைங்கிறேன், இல்லை நான் சொல்லிட்டேனே, இல்லைடா இருந்தால் பரவாயில்லடா, வேறு எவனா வாங்கி தானே வாங்கி போடா அப்படின்னா மூணு டிக்கெட் எவன் கொடுப்பான்? உடனே இவன் பார்ப்பான், சிக் தலை அஜித்து வேஸ்ட்டு. ம் இவனுக்கு எதிராக நம்ம தளபதி ரசிகர் மன்றத்தில் போய் சேருவோம் அப்படின்னு நேராக போய் இங்கேருந்து நேர் இதில் தளபதி ரசிகர் மன்றம்னு வைப்பான் சார். இதுதான் சார் பெரும்பான்மை ரசிகர்களின் மனநிலை. இதில் போய் இதில் அரசியல் இருக்குதா, அறிவு இருக்கா, அறம் இருக்கா, இதெல்லாம் சும்மா. இது வந்து ஒரு விரக்தியில் ஓடுறது. பொதுவாக நம்ம தமிழகத்தில் இவன் வந்து இவனோட ரிலீஃபை, இவனோட முதல்வரை, இவனுடைய ஆட்சியாளரை இவன் திரையில் தேடுகிற அந்த கேவலமான புத்தியில் நம்ம இருக்கிறோம்.
இல்லை, அப்படி ஒரு அப்படி ஒரு நிலை ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. இப்போ ஆனால் மாறிக்கிட்டு இருக்கே அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இல்லை,
எங்கே மாறுது? வருங்கால முதல்வர் என்னன்னு போய் சினிமா திரையில் பேனர் வைக்கிறான். வர் போ வைய
அது ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதோட அவேர்னஸ் அப்படின்றது அது கூடி இருக்குல்ல.
வருங்காலம் எங்கள் அப்பாவே, வருங்காலம் எங்கள் மா மாமாவே அப்படி வைங்களேன். ஆ அப்போ உங்கள் அக்கா உங்கள் மாமா அப்படின்னா அது ஒரு தனி உங்கள் பொருள். வருங்கால முதல்வர்னா நாடு தானே, ஏன் வேணாலும் ஆகட்டும் அப்படின்னு எடுத்துக்கலாமா அதை? சார், ஒரு நாட்டுக்கு முதல்வரை வருங்கால முதல்வரே வாண்ணா, என்னையும் சேர்த்து சொல்கிறான், எனக்கும் சேர்ந்த முதல்வரை இந்த நாய் ரசிகர் மன்ற பேரில் வைக்கிது. இது எப்படி அக்செப்டபிள்?
இந்த போஸ்ட்டு அவங்களுடைய ஆசைக்கு அடிக்கிறாங்க. இதில் என்ன அவங்களுடைய ஜனநாயக உரிமை அது.
ஏய் ஆசை ஆசைக்கு நான் தான் சொன்னேன்ல, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் ஒரு உரம் வச்சு போடு, இந்த நாட்டின் முதல்வரேன்னு போடாத, இந்த நாட்டுனா ஒட்டுமொத்த மக்களின் முதல்வரேன்னு போடாத, அந்த உரிமை உனக்கு இல்லைன்ற. இவனை எப்படி நம்ம அறிவுலனா ஏற்றுக்க முடியும்? என் அப்பா ஆத்தாளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வச்சு இந்த காசை தந்து இவருக்கு வான வேடிக்கை விட்டேன்றான். ம் இந்த ஒரு நம்ம இங்கே ஒரு கொட கோயம்பேடு பக்கத்தில் ஒரு தேட்டரில் விடிய காலைல ஒரு மணி ஷோவில் ஒரு பையன் விழுந்து செத்தான். என்ன பு அதான் எது எந்த எந்த கர்மம் முடிச்ச நடிகரோட ரசிக்கிறோம் என்ன பிடுங்கிட்டானோ? இல்லை நடிகர் சங்கம் என்ன பிடுங்கிச்சு சார்? சக நடிகர். இப்போ இப்போ நம்ம ஒரு கம்பெனி இருக்குது சார், ஒரு இப்போ இப்போ நம்ம கம்பெனி எடுத்தோமே, இதை ஒரு இருபது முப்பது பேர் நினச்சிங்க. நம்ம ஸ்டாஃப் வீட்டில் ஏன்னா ஒரு கல்யாணம்னா ஆள் கொஞ்சம் காசு போட்டு ஒரு கிஃப்ட் வாங்குறோம். ஒருத்தனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஏதோ ஒன்று ஆகி போகுது, உடம்பு சரியில்லை ஒரு திடீர்னு ஆனால் டக்குன்னு எப்பா மூட்டை எவ்வளோ மூட்டை எவ்வளோ ஹாஸ்பிட்டல் சேர்க்கணும் சார். இதுதான் சார் மனிதாபிமானம். ஆ கூடவே நடிக்கிற நடிகர்கள். இப்போ இதில் இன்னொரு தம்பி இல்லைன்னா உங்கள் வேலை போய்ட்டோம்னா இல்லை, இன்னொரு தம்பி இல்லைன்னா உங்கள் வேலை சிறக்காதெல்லாம் இல்லை, இவன் இல்லைன்னா இன்னொருத்தன். ஆனால் சினிமாவில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தான் ஒரு ஹீரோவை ஒரு காமெடின்ற பேரில் தூக்கி நிறுத்துறவங்க. முழுக்க சீரியஸ், முழுக்க அடித்தடி, முழுக்க துப்பாக்கி எடுத்து ஒரு நூறு இரநூறு பேரை சுட்டுனே இருக்கிறாருன்னா நம்ம எவ்வளோ இருந்தால் இவன் சுட்டுறதை பார்க்க முடியும். இடையில ரெண்டு காமெடி வந்தால் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் ஏன் வந்து இப்படி எடுக்கிறானுங்க, ஒரு சினிமாவுக்கு போனோமா, காசை கொடுத்தோமா, நம்மளே ஆயிரம் பிரச்சனை இருக்கிறோம், கொஞ்ச நேரம் சிரிச்சோமா, ஒரு ரிலாக்ஸாக இருந்தோமா, வந்தோமான்னு அப்படி இருக்கணும். இன்னமும் அறிவுரை போடுங்க வந்துட்டானோன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போது ஒரு படத்தை கவர்ந்து போக வைப்பது அந்த காமெடி நடிகர் தான். பார்த்தீங்களா, இப்போ ரெண்டு மூணு பேர் செத்தாங்கல்ல, ஒரே ஒரு நாள் ஹீரோன்ற பேரில் ஒருத்தன் ஒரு சக தொழிலாளி இவ் இவ் நம்முடைய வெற்றியில் நம்ம படம் ஓடியதில் இவனுக்கும் பங்கு இருக்குது, நாம் நூறு நூற்றம்பது கோடி அமுக்கணும், இந்த ஆள் ஒரு நாள் கால் ஷீட்டுக்கு ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் தான் வாங்கியிருப்பார், சரி என்னமோ இருக்குப்பா சார், ஒரு பெருமைக்காவது vijay வந்தார் அஞ்சு லட்சம் கொடுத்தார், நம்ம அஜித் வந்தார், அவர் வந்தார், இவர் வந்தார், கெவுர் வந்தார், அத்தனை லட்சம் கொடுத்தாருன்னா கூட ஒரு பெருமை கூட உங்களுக்கு வரும். ஏய் என் தலப்பத்தில் என் நடிகர் பாரியா சக தொழிலாளிக்கு எப்படி இறங்குறாரு பாரியா, அந்த மாதிரி நாட்டில் நாளைக்கு அவர் முதல்வர் ஆயிட்டாருன்னா ஜனங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அப்படியே பதறிடுவார் அப்படின்றத சும்மாவாவது சொல்கிறதுக்காக நீங்கள் வரணும்ல. அப்போது உங்கள் கூட இருந்தவனுக்கே நீங்கள் உதவி பண்ண அந்த மனசு வரலை. அப்படிங்கிற போது நீங்கள் எப்படி ஒரு அறம் சார்ந்து ஒரு ஆட்சியை நடத்தி இவ்வளோலாம் சீரழிந்து போகிற இளைஞர்களுக்கு அப்படியே தூக்கி மேலே நிறுத்துவீங்கன்றது ஒரு கேள்விக்குறி தானே. அதில் தான் நமக்கு இந்த எரிச்சல். நமக்கு நடிகர்களாக ஆட்சிக்கு வர்றதுலையோ இல்லை அதிகாரத்துக்கு நமக்கு என்ன ஏமாத்துறீங்க ஏமாத்துறீங்கன்றது தான்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.